வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து கடைகளிலும் கேட்டு வாங்குங்கள். Lyra toilet cleaner, floor cleaner, glass cleaner, tiles cleaner, cleaning பவுடர்கள், bleaching powder, acid, phenyl அனைத்து பொருட்களையும் அனைத்து கடைகளிலும் கேட்டு வாங்குங்கள். அனைத்து ஏரியாக்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம். அல்தாஃப் அல்தாஃப் ஃபுட் கோர்ட் கிராண்ட் ஓப்பனிங் இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒட்டியம்பாக்கத்தில் ஓப்பன் பண்ணுறாங்க. லஞ்ச் பிரியாணி ஆஃபர் வந்து buy one get one chicken biryani. Chicken biryani ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. டின்னர் காம்போ ஆஃபர் வந்து half grill chicken fried rice shawarma two forty nine. Indian Chinese biryani grill shawarma போகிறாங்க. For pre order call or WhatsApp double eight zero seven two two four seven six three. Zomato, Swiggy எல்லாத்துலேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். எல்லாரும் இப்போயே ஆர்டர் பண்ணுங்கள். இந்நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். நன்றி, வணக்கம்.